தமிழன் என்ற திமிழ் என் ரத்தம் சதை நாளம் உடல் பொருள் ஆவியெங்கும் அடங்க வேகத்தில் அனலாய் கொதிக்கிறது நெஞ்சை நிமிர்த்தி கர்வமாய் சொல்வேன் நான் தமிழன் என்று அறியாதவன் ஆயிரம் சொன்னாலும் புரியாதவன் பொய் என்று சொன்னாலும் என் அறியாம இருள் போக்கி பெரியோடு சொல்வேன் நான் பச்சை தமிழனடா என்று

அன்பே அவனுடைய வழியாகும் சேரன் சோழன் பாண்டியன் என்று வந்த தமிழன் அவன் பரம்பரைக்கு சொந்தக்காரன் நாம் கங்கையையும் கடாரத்தையும் தன் படை அனுப்பி வந்தவன் ரொம்பத்து போரில் ஆயிரம் யானைகளை வென்றவர் பசுபுக்கு நீதி வழங்கியது முதல் புறாவுக்கு தன் தடை கொடுத்த வரலாறு வரை தமிழன் புகழ்

அம்மனமானதோ எம்மினம் அவமானத்தில் நாம் அழுகின்றோம் கொள்ளி எரிதனலை கொளுத்தி விட்டார் அங்கே பள்ளி எரியுது பார் ஆண்ட இனம் எள்ளி நகைக்கின்றார் சேரினத்தார் முள்ளியில் அகப்பட்ட பள்ளிகளே கள்ளி நகைக்கின்றார் சேரினத்தார் விரும்பினாய் பல்லவனை அழித்தாய் இனி நீ வாழ்ந்து கொள் வீரம் நிலையற்ற வந்தாய் வீரனை வழங்கினாய் வேண்டுவதை வாங்கிக் கொள் கூலி கேட்டாய் கும்பிட்டாய் கோழையானாய் கூலியை பெற்றுக்கொள் ஆனால் அந்நியன் உன்னை போற்ற வேண்டும் அது உனக்கு இனிக்க வேண்டும் மட்டும் எண்ணாதே நீ காட்டிக் கொடுத்தாய் நான் காட்டிக் கொடுக்கப்பட்டேன் நான் கூறுவது உனக்கு மட்டும் அல்ல எங்களோட சிங்கங்களாய் பறந்து இன்று குரங்குகளாய் கூலி நிற்கும் இது அத்தனை இனர்களுக்கும் மாணவத்த மலையர்களுக்கும் கூறுகிறேன் வந்தது தமிழ்தானே பாதையில் வந்தன கூட இறுதியில் உள்ள வாழ்நாளில் மனிதனேயும் இங்கே பலரட்டும் சின்னல் பழகிய எய்திய போதும் இறுதியில் செய்திட கலப்பட தீதும் கண்ணல் தமிழே கலங்கிய காக்காய் நீயே தனித்தமிழில் கூட இருந்தே சூழ்ச்சிகை செய்கிறாய் கோடி கணக்கில் பல ஊழலும் செய்தாய் பாவம் சுமந்த பூதம் நீயே பாவி தமிழா பெருசுதம் இங்கே கும்புகள் நீயே பாடிய போதும் தன்புகள் மறந்த வாழ்வின் இடையே கள்ளம் கோபம் வஞ்சகம் தமிழின் புனிதம் மதிக்கின்றாயோ தமிழா நீ தமிழா